அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா பயிற்சியார் முழுமையான சுபகிரகம் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா அப்படி எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க அவங்க தான் வந்து யார் கண்டாசனி அத்தாஸ்மோசனியெல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களையும் தாண்டி நம்ம சொல்லலாம் எங்களுக்கு நல்லது நடக்கும் நினைக்கிறோம் கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம் எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கிய திருபதி கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இந்த காலகட்டம் அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும் வர வரவேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் ஏன்னா அவர் செல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு சொல்கிறார் அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய இடம் புதனாலே வந்து ஒரு அறிவு நிறைந்த கிரகம் ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசாக மல்டிப்ளை பண்ணிவிடுவேன் அந்த இடத்துக்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி அந்த கிரகம் செல்லும் பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து நாலேஜ்லருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்லும் நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னும் செல்ஃபோன் இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும் இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கோம் நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் நிறைய எல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க இன்னும் வந்து நிறைய கற்றுக் எல்லா விஷயமே அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும் பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாகும் ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி அந்த கழனி மயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் ஆனாலுமே நம்ம எல்லாத்துலேயுமே கவனம் இருக்கணும் அதே போல் இயற்கை பேரிடர்களும் இவர் வரதை வந்து இப்போ ஒரு பகைவருடைய வீட்டுக்கு வராரு அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும் அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும் நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா குரு புதன் சேர்ந்தவொடனே நம்ம அதை பெரிய முதலீடுகள் பண்ணுறது அந்த நிதி நிறுவனங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா கேந்திர ராசிக்கு வராருக்கு பார்ப்பா இப்போ நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் ஏன்னா ராசி கட்டத்தில் இந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு முதல் சேர்க்கை என்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம் ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு ஃபிக்ஸாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த குரு பெயர்ச்சி இப்போ உலகளாவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இப்போ சாதாரண மனிதனுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நடைபெறும் என்பதை வந்து சிறப்பாக காணலாம் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனிப்பதிவிலாக கொடுத்துருக்குறோம் ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும் போது குரு பலன் வந்துருச்சு குரு என்ன ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம் திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து கலத்தரக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்தெல்லாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்தில் இருந்தால் அவங்க வாழ்க்கை நடத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு கலோக்கியலா ஒரு எளிமையா சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க அதனால அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க உங்களுக்கு இதுல வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு குரு பயிற்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம் கால சக்கரத்தின் முதலிடம் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நான்கு பரணி நான்கு கார்த்திகை ஒன்று ஒன்பது கூடியவர் மூணு என்ற முயற்சி ஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார் அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி உங்களை சுறுசுறுப்பாக இயங்க வைப்பார் குருன்னாலே பெருக்கம் அப்போ அவங்களுடைய முயற்சிகளே அதிகமாக போடணும் உழைக்க தயாராகணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய தாமதங்கள் தடைகள் இதெல்லாம் இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் வந்து இப்போ சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க இது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒரு பிரச்சனை ஒரு தொழிலில் ஒரு முடக்கமாக இருந்தது தொழிலுக்கு உறான ஒரு வழிமுறை கிடைக்கல ஏன்னா ஏழாம் இடத்தை வந்து அவர் பார்ப்பார் பத்துக்கு பத்தாம் இடம் அந்த ஒரு சில சிக்கல்கள் எல்லாம் தீர்த்து கொடுப்பார் யார் மூலியமாவது அதற்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கூட்டு தொழில் குடும்ப உறவுகளில் இருந்த பிரச்சனை இதையெல்லாம் வந்து நீக்கி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கணவன் மனைவிக்கிடையே ஒரு அன்யோன்யம் இல்லை திருமணத்தில் இது வரைக்கும் நிறைய பார்த்து எதுவும் செட் ஆகலன்றவங்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை வந்து அமைச்சு கொடுத்துறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் தெரியாமல் ஒரு சண்டை ஒரு தேவையில்லாத ஒரு கோபம் ஒரு பிரச்சனையில வந்து மனஸ்தாவம் ஆகி இருந்தாங்க ஒரு கணவன் மனைவி கிடையாது இருந்தாலும் இல்லை திருமணத்துக்கான முயற்சிகள் நிறைய தடைப்பட்டு போச்சு முடியலன்றவர்களுக்கு இப்போ அருமையாக அந்த பாக்கியத்தை எல்லாம் கொடுத்துறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவர் அதுக்கப்புறம் பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா வனதா மரத்தை பார்க்குறாரு தா தந்தையால் ஒரு அனுகூலம் தந்தை வயது இருப்பவர்களால் ஒரு அனுகூலம் ஒரு சிலருக்கெல்லாம் தந்தை இல்லைனா கூட அந்த வயதில் இருப்பால் தந்தை வழி உறவுகளால் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கிறது இளைய சகோதர சகோதரிகளால் ஒரு ஆதாயம் அக்கம் பக்கம் ஃப்ரெண்ட்ஸு அவருடைய மூலியமாக ஒரு இது ஒரு ந நல்ல பெனிஃபிட்ஸு இதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அலைச்சல் திருச்சல் ஒரு பனிச்சுமை ஒரு பண விரை இருந்தால் கூட ஒரு இடத்துல அவங்களுக்கான ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை வந்து ஒரு பெரிய ஒரு இதுக்கு விழாவுக்கு வந்து ஒரு தலைமை தாங்க கூடுவாங்க அந்த விழாவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு செலவு செய்ய வேண்டியது வரும் இல்லை ஒரு நீண்ட தூரம் பயணம் போக வேண்டியது வரும் அங்கே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கௌரவப்படுத்தி நீங்கள் ஒரு தலைமை ஏற்கறதுனால நான் இதை செஞ்சு தரப்பான்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கௌரவத்தை போட்டு ஐயா எங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கௌரவம் ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம் பதினோராம் மடத்தை பார்க்கிறார் பதினோராம் இடம் வந்து பூஸ்ட் அப் ஆகுது குருவுடைய பார்வையில் அங்கே சனியுடைய வீடு ராகம் இருக்கார் அப்படின்னா தொழிலில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்கன்னா அவ்வளோக்கு லாபத்தை எடுக்கலான்றத சுட்டி காட்டுது அதே போல் செலவில் ஒரு செலவு செஞ்சு அதை பின்னாடி ஒரு பெனிஃபிட் ஆக நீங்கள் செய்யக்கூடிய செலவெல்லாம் பின்னால் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாபகரமாக வரும் இப்போ லோன்லேயே வந்து ஒரு தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு நம்ம போடுறோம் அப்படின்னாலும் இல்லை ஒரு வீடு வாங்குகிறோம் ஒரு வண்டி வாங்குகிறோம் ஒரு நகை வாங்குகிறோம் ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை ஒரு டிவியோ இல்லை ஒரு வாஷிங் மிஷின் ஏதோ ஒரு பொருளை முதலீடு பண்ணுறோம் பொருள் பின்னாடி நம்மளுக்கு வந்து செலவு ஆனால் நம்மளுக்கு அது வரவு தானே அமையுது பின்னாடி நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் இல்லை ஒரு முதலீடுலாம் ஒரு சிலர்லாம் போட்டு வைப்பாங்க அந்த முதலீடு பின்னாடி முதிர்ச்சி அடைந்தால் பிற்காலத்திற்கு அது நம்மளுக்கு வந்து ஒரு வரவாக இருக்கும் இல்லையா அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி அதற்கான ஒரு பயணம் இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் குருவுடைய வீட்டில் குருடைய வீட்டில் குரு வந்திருக்கார் அப்போ நாலேஜ் டெக்னாலஜி நல்லா வளர அறிவு நல்ல உங்கள் அறிவு வந்து நல்லா ஒரு ஃப்ளாட்ஃபார்ம் இது வரைக்கும் வந்து நீங்கள் பத்து பேர் கடையில் இன்னார்னு ஒரு ஒரு வெளிய தெரிவிங்க ஒரு விசிட்டிங் கார்டு போட்டு உங்களுடைய தகுதியை வந்து நீங்க காட்டிக்கலாம் பின்னாடி உங்களுக்கு வந்து நிறைய டிகிரி போட்டுட்டே போறது மேற்கல்வி அதுல வந்து நீங்க வந்து அவார்டு வாங்கிறது வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து நீங்கள் என்னென்ன முயற்சி பண்ணுறீங்களோ உங்கள் வாழ்க்கைக்கு தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கியம்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கப்படும் பாக்கியாவதின்னு சொல்லுவோம் இல்லையா நிறைய வந்து என்ன சொல்கிறது எப்போ பாக்கியவதினு சொல்லுவாங்க ஒருத்தங்க திருமணமானவங்களை பார்த்தோன்னா உங்களுக்கு எவ்வளோ சொத்துன்னா கேட்குறேன் உங்களுக்கு எவ்வளோ குழந்தான் கேட்பாங்க அப்போ அந்த ஒன்பது எங்கள் இடத்த பெண்களுக்கு வந்து அந்த தாய்மை என்று அடையக்கூடிய அந்த பாக்கியம் பெற்றோர் தந்தை தாய் என்ற அந்த பதவியும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அதற்கான வைத்தியங்கள்லாம் பார்க்குறவங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் ஒரு வைத்தியத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது குடும்பத்தில் நிறைய குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் இருந்து குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை மகிழ்விக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து சிரமப்பட்டு வரக்கூடிய அந்த பொருளாதாரம் கஷ்டப்பட்டு ஈட்டி குடும்பத்தில் இருக்கிறவங்கள வந்து மகிழ்விப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் அதற்கெல்லாம் என்ன பண்ணோம் விடாது வந்து முயற்சி பண்ணோம் உதவி கிடைக்கும் ஒரு குருமான் இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு வெல்விஷர் உங்களை விட வயதில் மூத்தவங்க அவங்களுடைய துணை ஒத்துழைப்பு வழிகாட்டுதல் அது ஆனோ பெண்ணோ அவங்க மூலியமாக அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும் அப்படின்னா அது வந்து மிகையே இல்லை ரொம்ப சிறப்பாக இருக்குது மேஷம் இப்பொழுது வந்து எதுவுமே எங்களுக்கு நடக்க ஏன்னா ஒரு கோலை நிர்ணயித்து அடுத்தது கோழி நோக்கி சென்று கொண்டிருப்பவர்கள் அதனால் என்றைக்குமே அவங்க ஓய மாட்டாங்க அதனால் விரைந்து களமிறங்கி உங்களுடைய திட்டங்களை ஏன்னா குரு வந்து ஒரு பாவத்தை பார்க்கும் பொழுது ஒரு ராசியை வந்து முழுமையாக சுபப்படுத்த முடியும் அப்போ அந்த குரு வராருன்னா நம்ம நல்லா ஒரு இது ஒரு சிந்தனையில் ஒரு குழப்பமா இருந்தது தெளிவெடுக்க முடியலனாலும் செய்யனாலும் நல்லா சிறப்பாக சிந்தித்து ஒரு குருவர்களோட திருவர்களோட நம்ம சிறப்பாக முயற்சி பண்ணி அனைவருடைய ப்ளஸ்ஸிங்ஸும் இப்போ எளிமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் நீண்ட தூரம் ஆன்மீக தய பயணங்கள் குருமார்களின் ஆசீர்வாதங்கள் இதெல்லாம் கிடைக்கும் பின்பற்றுக்கோங்க உங்களை வந்து ஒரு டைம் பாக்ஸ் குள்ள ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க பாக்கியும் இப்போ கிடைக்கணும் அப்படின்னா ஒரு டைம் பாக்ஸ்ல ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்க செயல்பாடுகளை செயல்படுத்தும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய செல்வ வலமையையும் ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு நிறைவான ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கான ஒரு பதவி அவார்டு இதெல்லாம் கிடைக்கும் அது துறையிலும் எல்லாத்துறையும் மீடியா இருக்கிறவங்களாம் ரொம்ப ஷைன் ஆவீங்க பெண்கள் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்துட்டு அடைவீங்க இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் பெரிய தொழில் முனைவோராக வரக்கூடியவர்களாக இருப்பீங்க அப்ப இந்த மேஷத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் எல்லாருமே சரிசமமா உழைப்பை போடும் பொழுது நீங்க வாழ்வின் ஒரு முன்னேற்ற பாதையில வந்து உச்சத்தில் இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த அளவுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களை வாழ வைக்க வந்திருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை தோறும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து அற்புதமாக நடக்கும் கோவில்களில் தீபம் ஏற்றும் பொழுது அதே போல் அன்னதானம் வியாழன் ஒன்று டு ரெண்டு அன்னதானம் செய்ய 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 இல்லை சனிக்கிழமை மத்தியானம் ஒன்று டு ரெண்டு அன்னதானம் செய்ய செய்ய வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை காணுவீங்க நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரங்கேஸ்வரரை சென்று வணங்கிவிட்டு வரும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை காணலாம் சிவா வலிபாடு அங்க போய் சனிஸ்வரன் மட்டும் கும்பிட்டு வரக்கூடாது தர்பார நேஷர வணங்கி அங்க ஒரு ஐந்து நிமிடம் மெடிடேஷன் பெற்று வரும்போது வாழ்க்கையில மிக அற்புதமான பலன்கள் இல்ல சனிக்கிழமைல அருகில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடும்பொழுதும் உங்களுக்கு சிறப்பான கை கைமேல் பார்க்கலாம் இந்த படன்கள்லாம் கோள்கரின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்துல இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கன்னிர ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய படன்களை சொல்லியிருக்கிறோம் இதில் வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா அது புதனுடைய வீடாக பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை இருக்கக்கூடியவராக தான் வராரு ஏன்னா குருனாலே அறிவு குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும் அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவார் அப்படின்னு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு ஆண் பெட்டில் அதிகபட்சம் பதினோரு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ அப்படி இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணம் நிறைய தர்மம் குழந்தைகளுக்கு அவங்க அறிவு ஒரு டியூஷன் சொல்லி தரலாம் இல்ல அவங்க படிப்புக்கு தேவையான நோட் புக் பென்சில் யூனிஃபார்ம் புக்ஸு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது இல்ல அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு தானம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனிக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம் இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்கா ஊர்காவோடு கொடுக்கணும் இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும் ஏனா தானம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதுன்ற அளவுக்கு கொடுக்க முடியும் அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற முதவிகளை செய்யும்பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குவதற்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் உங்களுடைய அறிவு திறமையால் நீங்கள் போட்டி விட்டு வெல்வதற்கும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் மூணாம் இடம்தான் கர்மாவின் கர்மாஸ்தானம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பாலனை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்று விடாமல் எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றாமல் இதை தாராளமாக பண்ணுங்கள் நிறைய இதை சித்திர வழிபாடு சொல்லியிருக்கிறோம் ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினைச்சிருங்க ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்க ஏற்றி நீங்க வழிபடும்பது அந்த சித்தர் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்திரிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கணும் வியாழக்கிழமைகளில் நீங்கள் இன்னும் அதை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்போது குருனாலே மௌனம் குருனாலே தியானம் குருனாலே வந்து பொறுமை குரு எப்போ என்ன பண்ணுவார் அமைதியாக தான் இருப்பாரு கிருஷ்ணாமூர்த்தி எப்படி இருக்கிறார் இருப்பாருங்க சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்து அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம் குருனாலே அமைதி அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம கிட்டே யோசிக்கும் அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும் தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுத்துனா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துருவோம் அதனால் எவ்வளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும் நிறைய நீர்மோறு தண்ணி வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம் ஒரு சிலருக்குலாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம் எவ்வளோ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும் குழந்த குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கி மற்றும் ஒரு சிறப்பான பில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதி சொரலட்சுமி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்